அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. வலைதளங்களில் உலா வரக்கூடிய நம்முடைய சகோதரர்களில் சிலர் நம்முடைய உலமாக்கள் ஏதாவது பேசுனாங்கன்னு சொன்னால் அதுக்கு அவங்க ஒரு அநாகரிகமான ஒரு சொல்லாடலை கையாளுகிறார்கள். அந்த சொல்லாடலை கையாள்வதற்கு காரணம் அவர்களுக்கு தான் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கை குறித்தும் புரியவில்லை, கொள்கையாளர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதும் புரியவில்லை, குர்ஆன் ஹதீஸும் புரியவில்லை. இது எதுவுமே புரியாதனால தான் அந்த அநாகரிக சொல்லாடலை பயன்படுத்துகிறார்கள். அதாவது உலமாக்கள் வந்து பாத்தியா ஓதி காசு சம்பாதிக்கிறாங்க என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. ஆக்சுவலாக பாத்தியா ஓதுறது பாத்தியா ஓதுறது அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா ஏதோ சினிமா பாட்டு போல இருக்குது அப்படின்னு விளங்கிக்கிறாங்க. நான் அதனால தான் திரும்ப திரும்ப நம்ம சகோதரர்கள்ட்ட சொல்கிறது, தயவு செய்து குர்ஆன் ஓத கற்றுக்குங்க. குர்ஆன் அரபியில் எடுத்து பார்த்தா தான் அதில் என்ன இருக்குது, ஏது இருக்குது, அதில் எது சூரத்துல் ஃபாத்தியா, எது சூரத்துல் பக்ரா, எது ஃபலக்கு, நாசு, இஹ்லாசு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது இல்லாமல் நீங்கள் மொட்டையாக வந்து வெறும் தமிழை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படத்தான் செய்யும். கடைசியில் குர்ஆனே என்னென்னு தெரியாமல் போயிடும். தயவு செஞ்சு குர்ஆனை அரபியில் ஓத கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத ஏதோ பர்சனல் மோட்டிவில் நம்ம சொல்லலை. நம்ம அவங்க சூரத்தில் பாத்தியா ஓதி காசு சம்பாதிக்க போறியா அப்படிங்கிற கேட்கிற கேள்விக்கு பின்னால் தான் நம்ம இதை சொல்கிறோம். தம்பி, ஃபாத்திஹான்னு சொன்னால் அது குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூரா. அதுதான் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம்னு ஓதுறோமே, அந்த சூறாக்கு பேர் தான் சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறத தப்புன்னு எங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க? அப்படி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது தப்புன்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ தொழுகையில் அல்லாஹ் தாலா அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவே சொல்லியிருக்க மாட்டானே. குர்ஆன் ஓதுவது எப்படி தப்பாக ஆகும்? நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள்லாம் குர்ஆன் ஓதாததுனால, உங்களுக்கு ஓத தெரியாததுனால நீங்கள் குர்ஆன் ஓதுறது இல்லை. நீங்கள் குர்ஆன் ஓதாததுனால ஓதுறவங்கெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரிகிறாங்க.
எப்படி நீங்கள் ஒரு தௌஹீதுன்னு ஒரு கொள்கையை விளங்கிக்கிட்டு இந்த கொள்கையில் இல்லாதவன்லாம் தௌஹீதுக்கு முரணாக இருக்கான்னு விளங்குறீங்களோ, அந்த மாதிரி தான் உங்களுக்கு குரான் ஓத தெரியாததுனால குரான் ஓதுறதை தப்புன்னு விளங்கிக்கிட்டு சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறது தப்பு, ஃபாத்தியா ஓதுறது தப்புன்னு சொன்னால் குரான் ஓதுறது தப்புன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு குரான் ஓத தெரியாததுனால ஓதுறது இல்லை, ஓதுறது இல்லைங்கிறனால குரான் ஓதுறோம்னா பார்த்தா தப்புங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அது தப்பு. சில பேர் உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு ஊரில் எல்லாரும் அம்மனமாக போனால் நம்மளும் ட்ரெஸ்ஸாக விற்றுட்டு அம்மனமாக தான் போகணும், அப்படி போனால் தான் நம்ம அந்த ஊரில் ஒருத்தனாக இருக்க முடியும் அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால், நம்ம எல்லா பேரும் குரான் ஓத தெரியாமல் இருக்கோம்ல, அவன் மட்டும் எப்படி குரான் ஓத தெரியறவனா இருக்கிறான், இப்போ அவனும் நம்மளை மாதிரி இருந்தால் தானே தௌஹீத் ஜமாத்காரன், தௌஹீதில் இருக்கான்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் விளங்குறீங்க. அது தப்பு. தமிழில் இருப்பது குரான் கிடையாது, தமிழில் இருப்பது தர்ஜுமா, மொழிபெயர்ப்பு. அல்லாஹ் இறக்கியது தமிழில் இல்லை, அல்லாஹ் இறக்கியது அரபியில். அதனால் அதுக்கு பேர் தான் குரானே தவிர தமிழில் இருக்கிறதுக்கு பேர் குரான் கிடையாது, அதுக்கு பேர் மொழிபெயர்ப்புன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறது தப்புன்னு சொன்னால் அல்ஹம்து சூரா ஓதுறதே தப்பு அப்படின்னு சொல்ல வர்றீங்க. ஆக்சுவலாக அப்படி ஒரு கருத்து கிடையாது. குரான் ஓதலாம், குரான் ஓதலாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஃபாத்தியா ஓதலாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல அது தப்புங்கிற கருத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. அப்படி தான் உங்களுடைய யதார்த்தமான மனநிலையில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதை முதல்ல நான் இதை உறுதியாக சொல்கிறேன், நான் ஏதோ விமர்சனத்துக்காக சொல்லலை. இது தப்பு அப்படின்னு உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிச்சு. அதனால தான் குரான் ஓதுறதை விட்டு நீங்கள் விலகி நிற்கிறீங்க. எத்தனை பேர் உங்களில் குரான் ஓதுறீங்க? சரி, குரான் ஓதுறது சரிதான், நீங்கள் அதை ஓதி ஏன் காசு வாங்குறீங்க? இதுதான் கேள்வி. ஃபாத்தியா ஓதி காசு வாங்குறீங்க, ஃபாத்தியா ஓதி காசு வாங்குறீங்க அப்படின்னு ஆலிம்கள் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உங்களுடைய வயிற்று பிழப்புக்காக வேண்டி தான் நீங்கள் ஃபாத்தியா ஓதுறீங்க, அதை உருவாக்கி வச்சுருக்கீங்க, உண்டாக்கி வச்சுருக்கீங்க. சூரத்துல் ஃபாத்தியா நாங்களாம் உண்டாக்கணும், உலமாக்கெல்லாம் உண்டாக்குனாங்க, அல்லாஹ் தாலா தந்தது அது. உலமாக்களை உண்டாக்கலை, அல்லாஹ் தாலா தந்தது. சரி, அதை நம்ம ஏன் ஓதுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு பரக்கத்துக்காக வேண்டி ஓதுறது. பரக்கத்துக்காக ஓதலாமான்னா நான் பின்னாடி ஹதீஸில் சொல்கிறேன். பரக்கத்துக்காக ஓதலாம். அப்படி ஓதி காசு வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியாக நீங்கள் வைக்கலாம். நீங்கள் முடிவு செஞ்சுட்டு காசு வாங்குறீங்கல்ல, அது குற்றம்னு நீங்கள் வந்து முடிவோடு பேசுகிறீங்க. அப்படி முடிவோடு பேசக்கூடாது, தப்பு. அப்படி இருக்குதா அசத்துன்னு கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லுவோம். அப்படி வாங்க திங்கிற ஆள் தானே அப்படின்னு நீங்கள் குற்றச்சாட்டாக முடிவோடு சொன்னீங்கன்னா அப்போ அவங்க உங்களை திருப்பி கேள்வி கேட்க தான் செய்யும், எள்ளி நகையாட தான் செய்வோம். திருப்பி உங்களுக்கு நாகரிகமான முதல்ல ஆன்சர் வராது, பதில் வராது. சரி, குரான் ஓதி அதுக்கு ஏதாவது அன்பளிப்பாக அல்லது காசு வாங்கிறது அப்படின்னு இருக்குது, அது தப்பு சரி அப்படிங்கிறதுக்கு பதில் அப்புறம் பார்ப்போம். முதல்ல நான் கேள்வி வைக்கிறேன், திருடுறது, அனாதைகளுடைய சொத்தை கொள்ளையடிக்கிறது, அப்புறம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக வேண்டி வசூல் செஞ்சு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வசூல் பண்ண பணம் எச்சா மிதமிஞ்சி இருந்துச்சுன்னா அதை தங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 பேர் பங்கு போட்டுக்கிறது. அதே மாதிரி வந்து ஃபித்ரா பணங்களை வந்து ஏழைகளுக்குன்னு சொல்லி வாங்கி சொந்தமாக உபயோகிச்சுக்கிறது, தனிப்பட்ட முறையில் உபயோகிச்சுக்கிறது, இதெல்லாம் கூடுமா? சூரத்துல் ஃபாத்தியா ஓதி காசு வாங்குறது கூடுமா கூடாதுங்கிறத பேசுவோம், நான் சொல்கிறேன் இன்ஷல்லா. திருடுறது கூடுமா? அனாதைகளுடைய சொத்து பணத்தை திருடுறது கூடுமா? வசூல் பண்ண மிச்ச பணத்தை பங்கிடுறது கூடுமா? இப்போ திருட்டுத்தனம், முளமாரித்தனம் இதெல்லாம் பண்ணலாமா? இதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு தௌஹீத் என்ற பெயரில் இயக்கம் நடத்தக்கூடிய அத்தனை பேருமே குற்றச்சாட்டு இருக்கு, மாறி மாறி குற்றச்சாட்டு இருக்கு. அதாவது 1 லட்ச ரூபாயை காணோம், செலவழியில காணோம். அந்த 1 லட்ச ரூபாயை நீ தான் எடுத்துன்னு இவன் சொல்றான், நீ தான் எடுத்து இவன் சொல்றான். ஆக மொத்தம் 2 விதத்தில் எவனோ ஒருத்தன் திருட. அதுதான் இங்கே நடக்குது. போலி தௌஹீதியர்கள் தங்களுடைய கொள்கையை பேசுவதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்து வசூல் பண்ண பணத்தில், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1 லட்ச ரூபாயை காணோம். 1 லட்ச ரூபாங்கிறது இவங்களை பொறுத்தளவுக்கு கம்மி, ஒரு 1 கோடி ரூபா கம்மி, 1 கோடி ரூபாவும் சொல்ல முடியாது, சொல்லலாம் 1 கோடி ரூபா வந்து காணோம். எடுத்தது தௌஹீது பேசக்கூடிய இந்த குரூப்பா அல்லது இந்த குரூப்பா அப்படிங்கிறது தெரியல. பிரச்சனை ரெண்டு விதத்தில் எவனோ ஒருத்தன் திருட. ஆக மொத்தம் சூரத்துல் ஃபாத்தியா கூடாது, ஃபாத்தியா ஓதுறது கூடாது, குரான் ஓதுறது கூடாது என்று பேசக்கூடிய மக்கள் அவர்களிடமிருந்து தான் இந்த திருட்டுத்தனம்லாம் முளைக்குது. அந்த திருட்டுத்தனம் கூடி கூடி போய் பணம்லாம் எச்சா சேர்ந்து சேர்ந்து தான் அந்த பணம் காசு சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்து தன் மனைவி பிள்ளைகளுக்கு மட்டும், ஒரு மனைவி ஒரு பிள்ளைகளுக்கு மட்டும் செலவழிக்க முடியாதுல்ல. அப்போ இணை துணை எல்லாம் தேடிட்டு போகிறாங்க. அது அப்படி தான் இந்த அமைப்புகள் சீரழிந்தது. குரானுக்கு எதிராக குரானை ஓதக்கூடாது, சூரத்துல் ஃபாத்தியா ஓதக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனை அல்லா தாலா விட்டு வச்சிருப்பானா? அதுவும் முஸ்லீம் அப்படிங்கிற போர்வையிலே இருந்துட்டு ஒருத்தன் சொன்னால் அல்லா தாலா அவனை விட்டு வைப்பானா? அதனுடைய யதார்த்தத்தை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்போது சூரத்துல் ஃபாத்தியா ஓதி பணம் வாங்கலாமா கூடாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் திருட்டுங்கிறது எல்லாரும் தப்புன்னு ஏற்றுக்கிட்ட ஒன்று. ஃபித்ரா காசு திருடுறதா இருந்தாலும் சரி, மாநாடு வசூல்களில் திருடுறதா இருந்தாலும் சரி, அனாதைகள் சொத்துல திருடுறதா இருந்தாலும் சரி, இந்த திருட்டு அப்படிங்கிறது எல்லாருமே ஹராமு. ஒரு நாத்திகன்ட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட திருட்டு தப்புன்னு தான் சொல்லுவான்.
மற்ற இஸ்லாம் அல்லாத இருக்காத யார்கிட்ட போய் கேட்டாலும் திருட்டு தப்புன்னு தானே சொல்லுவாங்க. அந்த திருட்டு குற்றத்தை செய்பவர்கள் தௌஹீத் என்ற பெயரில் முளைத்த இயக்கங்கள். அவர்கள் அவர்களுக்குள் இந்த திருட்டுத்தனத்தை செய்து அந்த திருட்டுத்தனத்தினால் பிரிந்து கிடக்கிறார்கள். திருட்டுத்தனத்தினால தான் பிரிஞ்சிருக்கிறாங்க, சல்லாபத்தினால தான் பிரிஞ்சு கிடக்கிறாங்க. அல்லாஹ் தாலா அவர்களை அப்படித்தான் ஆக்குவான். சரி, இப்போ அந்த பணம் வாங்கலாமா, குர்ஆன் ஓதி காசு வாங்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. தாராளமாக வாங்கலாம். வாங்கலாம் அப்படிங்கிற பஹ்ஸு இன்னைக்கு வஹாபிசத்தினுடைய தலைவர்களாக சவுதியினால் அறிஞர்கள் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட இப்னுல் உசைமீன் போன்றவர்களே கூட அதை கூடும் என்று தான் சொல்கிறார்கள். அம்மா அஹ்துல் உஜ்ரத்தி அலா கிராத்தில் குர்ஆன் ஃபஹாதா முக்தலஃபுன் ஃபீஹி. குர்ஆன் ஓதுறதுக்கு காசு வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அது வந்து சர்ச்சைக்குரிய மசாலா தான். வர் ராஜிஹு அன்னஹு ஜாயிசுன், சரியானது எதுன்னு சொல்லி கேட்டால் அது கூடும் தான். இல்லையா அன்னல் இன்சான யஹுது அலா தஅபிஹி வ அமலிஹி, ஏனென்றால் மனிதன் அவனுடைய எஃபர்ட் போட்டு அவன் போய் உழைக்கிறான், நேரத்தை கொடுக்குறான், இங்கேருந்து அங்கே போகிறான், அல்லது அவங்க வரும்போது அவங்களுக்காக நேரம் கொடுத்து அந்த மக்கள் அவன் அந்த எஃபர்ட்டு போடுறான் இல்லையா, அதுக்காக வேண்டி அவன் பணம் வாங்குறான். லா அலா கிராத்தில் குரான், குரான் ஓதி கொடுக்கறதுக்கு என்ன வாங்குறது இல்லை. ஆக மொத்தம் காசு வாங்கலாம் அப்படிங்கிறத இப்னுல் உசைமீன் சொல்றார். காசு வாங்கலாம் அப்படிங்கிறார். காசு வாங்குறதுக்கு அவர் நியாயம் சொல்றாரு. குரான் ஓதுறதானே நான் இப்னுல் உசைமீனே ஒத்துக்கிறது இல்லை. இப்னுல் உசைமீனை எதுக்கு மேற்கோள் காட்டேன்னா, இவர் இந்த கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் வஹாபிகள். வஹாபிகளில் உங்களில் நீங்கள் மதிக்கத்தக்க ஒரு அறிஞனை இப்படி சொல்லி இருக்கிறார் என்பதற்காக வேண்டி இந்த விஷயத்தை சொல்கிறேன். சரி, இப்போ குரான் ஹதீஸ்லேருந்து நாம அதை தான் ஆதாரமாக எடுத்துக்குவோம். அப்போ அங்கிருந்து வருவோம். நான் ரெண்டே ரெண்டு வசனங்களை, ரெண்டே ரெண்டு ஹதீஸ் சொல்கிறேன். பல ஹதீஸுகள் இந்த மாதிரி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்பொழுது ஒரு பெண் வர்றாங்க. யாரை சொல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த பெண் மேலே விருப்பம் இல்லை. உடனே ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யாரை சொல்லா அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நபி அவர்கள் கேட்குறாங்க, இந்த கமின்ஷை உங்கள்கிட்ட ஏதாவது கொடுக்கறதுக்கு, மகர் கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. வலா ஹாத்தமு மின் ஹதீத், ஒரு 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 இரும்பு மோதிரம் கூட அவங்ககிட்ட கிடையாது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வலா கின் அஷுக்கு புர்தத்தி ஹாதிஹி, ஒரு துணி எடுத்து காமிக்கிறாங்க. இந்த பெரிய போர்வை இருக்கே, இதை வந்து நான் கிழிச்சு ஓத்திஹா நிஸ்ப வாகுது நிஸ்ப, இதை தான் மகர். இந்த போர்வையை ரெண்டாக கிழிச்சு இந்த போர்வையில் பாதி அந்த அம்மா வச்சுக்கிட்டோம், பாதியை நான் வச்சுக்குவேன், இதுதான் மகரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வேறு சில இடங்கள்ல வருது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இருக்கிற பாதியும் கொடுத்துட்டேன்னு சொன்னால் நீ எப்படி உட்காருவ அப்படின்னு கேட்பாங்க.
அதனால் வந்து அப்போ ரசூல்லா இந்த டிமாண்டை ஒத்துக்கலை. உடனே ஹல் மாக்க மினல் குரானி செய்யும், மகரா நம்ம எதை கொடுப்போம்? தங்கத்தை கொடுப்போம். மகரை நம்ம பணத்தை கொடுப்போம் இல்லையா? நபி அவர்கள் கேட்குறாங்க, இப்போ பணம் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதுவும் இல்லையாப்பா? சரி, பணத்துக்கு பதிலாக உங்ககிட்ட ஏதாவது சூறா மனப்பாடமாக வச்சிருக்கியா, ஏதாவது ஆயத்துகள் உனக்கு மனப்பாடமாக தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹல் மாக்க மினல் குர்ஆனி செய்யும், குரானில் உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நாம்னு சொல்கிறாங்க. இது ஹப் ஃபக்கது ஜவ்வஜத்துக்கஹா பிமா மாக்க மினல் குரான், உன்கிட்ட என்ன இருக்குதோ குரானில் அதை நீ அந்த அந்த பெண்ணுக்கு சொல்லி கொடுத்து அதை மகரா வச்சுக்கோங்க. குரானில் உனக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் என்ன செய்யுங்க, மகரா வச்சுக்கோங்க அப்படின்னு பணத்துக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க, குரான் ஓதி கொடுக்கறதையோ குரானுடைய இல்மையோ என்ன செய்கிறாங்க, மகராக கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பழக்கம் சஹாபாக்கள் காலத்திலேயே நபி அவர்களே இப்படி ஒரு நிக்காகை நடத்தி வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வேறொரு ஹதீஸ், ஒரு இடத்துல ஒரு சஹாபி வந்து போயிருப்பாங்க. அது ஒரு நீர் தேக்கம் மாதிரியான ஒரு இடம், நீர் நிலை இருக்கக்கூடிய இடம். அப்போ அங்கே ஒருத்தர் வந்து ஒரு விஷ ஜந்து கொட்டிரும். அப்போ அவங்க கேட்குறாங்க, ஹல் ஃபீக்கும் இன் ராக்கின், உங்கள்கிட்ட ஓதி பார்க்குற யாராவது இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு விஷ ஜந்து கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சஹாபி வந்து போய் ஃபாத்திஹுல் கிதாப் ஓதி ஃபாத்திஹுல் கிதாப்னா இவங்க கேட்குறாங்க இல்லையா, ஃபாத்தியா ஓதி காசு வாங்கலாமா, ஃபாத்தியா ஓதி காசு வாங்கலாமான்னு. அந்த ஹதீஸில் ஃபாத்தியா ஓதுனாங்கன்னே வருது. சூரத்துல் ஃபாத்தியாவே ஓதி இருக்கிறாங்க. ஓதி பார்க்கறது, ஓதி பார்த்து ஃபபரிய அவருக்கு சரியாயிருச்சு. ஃபஜா விஷா ஈலா சுஹாபிஹி, அந்த ஆட்டு மந்தை ஒரு அதுக்கு பகரமாக ஒரு ஆட்டு மந்தையே வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு சஹாபாக்கள்கிட்ட வந்தால் ஃப கரிஹூதாலிக்க, சஹாபாக்களுக்கு இதில் பிடிக்கல. இப்போ காலு அஹத்த அலா கிதாபில்லாஹி அஜரன், குரான் ஓதி நீ காசாக வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஹத்தா கதிமுல் மதீனா, ஆட்டு மந்தையோட அந்த சஹாபாக்கள் வர்றாங்க. வந்த உடனே நேராக ரசூல்லாட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் அஹதா அலா கிதாபில்லாஹி அஜரன், இவர் வந்து குரான் ஓதி அதுக்கு பகரமாக காசு வாங்கியிருக்கிறாரு, கூலி வாங்கியிருக்கிறாரு. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஃபாத்தியா வாங்கி காசு வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் பதில். ஃபாத்தியா தான் அவங்க ஓதி இருக்கிறாங்க, அதுக்கு தான் கூலி வாங்கியிருக்கிறாங்க, ஆட்டு மந்தையே வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ இதை வந்து வெறுத்து சஹாபாக்களுக்கு விருப்பம் இல்லை. அப்படி வந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஹக்கமா அஹத்தும் அலைஹி அஜ்ரன், நீங்கள் கூலி வாங்குறதுக்கு ஆக தகுதியானது எதுன்னு சொல்லி கேட்டால் கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம் தான். அது ஓதியோ அல்லது அந்த இல்மை சொல்லி கொடுத்தோ ஏதோ பயானுக்கு போயோ எப்படின்னாலும் சரி, பயானுக்கு போனாலும் கிதாபுல்லா, கிதாப் அல்லாஹ்வுடைய வேதங்களை நீங்கள் மக்களுக்கு இல்மால சொல்லி கொடுத்தாலும் சரி, கிராத்தன் ஓதுவதற்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, நீங்கள் அதுக்கு அதிகமான தகுதி எதுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டால் இதுக்கு தான் இருக்குது. ஆனால் சில இமாம்கள் இதை கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம், இதை ஒரு பிழைப்பாக, இதையே ஒரு ஒரு பிழைப்பாக வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், அப்போ அதுக்காக வேண்டி அந்த நெளிவு சுழிவுகள்லாம் அவங்க செய்ய வேண்டி வந்துடும். அதனால் வந்து அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுதான் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, உஜ்ரத்து தாலிமி ஹைருமின் ஜவாயிசி சுல்தான். நீங்கள் வந்து குரான் ஓதி அதுக்கு நீங்கள் ஏதாவது ஹதியா வாங்குறது, கூலி வாங்குறது அப்படின்னு இருக்குது, அது அரசன் தரக்கூடிய அன்பளிப்பை விட சிறந்தது. அரசன்ட்ட அன்பளிப்பு வாங்கினா நீங்கள் தீர்ப்பில் மாற்றி சொல்ல வேண்டிய வந்துடும். ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட போய் குரான் ஓதி கொடுத்து நீங்கள் அதுக்குரிய கூலியாக வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது தப்பு இல்லைன்னு அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கிறதுக்கு வந்துடுவோம். உங்களுக்கு காசு வாங்குறதுக்கு மிக தகுதியானது இதுதான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு இப்படி பல இடங்கள்ல வந்திருக்கு. நான் வந்து ரொம்ப பேசினேன்னா வீடியோ பெருசாக போங்கிறதுக்காண்டி இத்தோட நான் சுருக்கிறேன். அதனால் குரான் புலங்க, காசு புலங்குற இடத்துல, மகர் புலங்குற இடத்துல ஒரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரானில் உனக்கு என்ன தெரியுமோ அதை ஓதி கொடுத்து நீ மனப்பாக்க எனக்கு நிக்காஹ் முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சஹாபி இதே ஃபாத்தியா ஓதி பணம் வாங்கியிருக்கிறாங்க. இது கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே நிறுவப்பட்டு விட்டது. இதில் போய் கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபியவர்கள் காலத்திலே நடந்த ஒரு விஷயத்தை மட்டமாக பேசுறீங்களே, இதனால தான் அல்லாஹ் தஆலா உங்களை திருடர்களாக ஆக்கியிருக்கிறான். திருடிட்டீங்கல்ல, திருடுக்கு போயிட்டீங்க, பெண்களோட உள்ள சல்லாபத்தில் போய் விழுந்துட்டீங்க, எது எதெல்லாம் பச்சை ஹராமோ அந்த பச்சை ஹராமில் போய் விழுந்துட்டு முக்தலஃப் ஃபீஹியான கூடும் கூடாது அது வந்து சொன்னதுக்கு காரணம் வேற காரணங்கள், அதாவது அதுவே பிழைப்பாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், அப்படி போனோம்னு சொன்னால் நெளிவு சுழிவுக்கு போக வேண்டி வந்துடும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய முக்தலஃப் ஃபீயான சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை வந்து கூடுமா கூடாதா அப்படின்னு இருக்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அதை ஒரு ப்ரொபகண்டா பண்ணி அதை பெருசாக காட்டி அதை வச்சு ஆலிம்களை குறை சொல்கிறீங்களே, இதுதான் உங்களை இன்றைக்கு திருடர்களாகவும் வேற சில ஒழுக்கங்கெட்டவர்களாகவும் ஆக்கியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் உங்களையும் எங்களையும் நம்ம அனைவரையும் முழு முஸ்லீம் சமுதாயத்தையும் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.